டோபி ஆமை மற்றும் காணாமல் போன சிப்பி. ஒரு நேரத்தில் ஒரு பெரிய நீல நிற கடலுக்குள் சிறிய ஆமை டோபி வசித்து வந்தான். டோபி மிகவும் மகிழ்ச்சியான ஆமை. தினமும் அவன் தனது நண்பர்களுடன் கடலில் நீந்தி விளையாடுவான். அவனுடைய சிப்பி மெதுவாக மின்னும் பச்சை நிறத்தில் இருந்தது. அது அவனுக்கு மிகவும் பிடித்தது. ஒருநாள் காலை டோபி சூரியனின் ஒளியில் நீந்தி விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு பெரிய அலை அவனை தள்ளி கடற்கரைக்கு அடித்தது. டோபி சிரித்தான். வாவ், என்ன அழகான அலையடி என்று கூறி மீண்டும் நீரில் இறங்கினான். ஆனால் அவன் உடலில் ஏதோ வேறுபாடு இருந்தது. அவன் கீழே பார்த்தான். அடடா என்று பயந்து விட்டான். அவன் சிப்பி காணாமல் போயிருந்தது. ஓஹோ! டோபி நடுங்கினான். என் சிப்பி இல்லாமல் நான் எப்படி வாழ்வது? அதை தேட வேண்டும் என்று முடிவு செய்தான். அவன் கடலுக்குள் நீந்திச் சென்றான். வழியில் ஒரு நண்டு அவனை பார்த்தது. என்ன ஆயிற்று டோபி, இப்படி பதட்டமா இருக்கே என்று கேட்டது. டோபி சொன்னான், என் சிப்பி காணாமவில்லை, அதை கண்டுபிடிக்க உதவுவாயா? நண்டு உடனே சிரித்து, நிச்சயம், கடற்கரை அருகே நம்ம பார்த்திடலாம் என்று சொன்னது. இருவரும் சேர்ந்து மணலில் தேடினார்கள். ஆனால் எங்கும் சிப்பி இல்லை. அதற்கிடையில் ஒரு சிறிய கடல் குதிரை, சீ ஹார்ஸ், அருகே வந்தது. அது கேட்டது, நீங்கள் என்ன தேடுகிறீர்கள்? டோபி சொல்ல, என் சிப்பி காணாமல் இருக்கிறது. கடல் குதிரை சிந்தித்தது. காலை நேரத்தில் ஒரு பெரிய அலை ஒரு சிப்பியை குகை அருகே தள்ளி வந்தது போல தோன்றுகிறது என்று சொன்னது. டோபி, நண்டு, கடல் குதிரை மூவரும் சேர்ந்து அந்த குகைக்குள் நீந்திச் சென்றார்கள். குகை குளிர்ச்சியாகவும் மெதுவாக இருளாகவும் இருந்தது. ஆனால் குகையின் நடுவில் ஏதோ மின்னியது. டோபி அருகே சென்றான். அதுதான் என் சிப்பி என்று மகிழ்ச்சியாக கத்தினான். ஆனால் அந்த சிப்பி பெரிய பாறையின் கீழ் சிக்கியிருந்தது. நண்டு தனது பெரிய நகங்களால் மெதுவாக பாறையை தள்ளியது. கடல் குதிரை அதன் வால் மூலம் சிப்பியை இழுத்தது. சில நொடிகளில் டோபியின் சிப்பி மீண்டும் அவனது பக்கத்தில் இருந்தது. அவன் அதில் மெதுவாக நுழைந்தான். டோபி நண்பர்களை பார்த்து, நன்றி, உங்களின் உதவி இல்லாமல் நான் என்ன செய்வேன் என்று சொன்னான். நண்டு சிரித்தது. நண்பர்கள் என்றால் இதுதான், ஒருவருக்கொருவர் உதவுவது.